கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவி சாய்த்து தூங்கு என்னும் கவிதையை கேளுங்கள். தூங்கிய கண்கள் தூங்கிய தோள்கள் தூங்கிடுந் தோழா தூங்கு. பயன் ஏங்கிய உள்ளம் ஏங்கிய உணர்வு ஏங்கியவாறே தூங்கு. வாங்கிய கடனை வாசியும் சேர்த்து வழங்குவதென்னால் கூறு. நீ தூங்கிய நாள் முதல் நீங்கிய துயர்வு. தூக்கத்திலே முன்னேறு. விழி எழு எழு விழி எனும் மொழி மறந்தாய். விழி திறந்தே விழித்தாயா? வரும் பழி மலை எனும் உயர்வது விழமுனைந்து பகர்ந்ததெல்லாம் வெறுங்காயா? உழைப்பதும் விட்டாய் பிழைப்பதும் கெட்டாய் உறக்கத்திலே மலை தொட்டாய். கூவி அழைப்பதும் உன் செவியேறுமோ தமிழா? அடகு வைத்தறிவுமற்றாய். திறமும் களிற்றின் மரமும் விழிப்பும் சேரத் திகழ்ந்தாய் அன்று. வீணில் உரமும் அற்று கரமும் இற்று உறங்கிக் கிடக்கிறாய் இன்று. சேற்றினில் விழுந்த கல்லென அழுந்தி சிதைந்த உளத்துடன் ஏங்கு. உன் பாட்டினில் சிறிதும் பகுத்தறிவிலை. இனி படுத்து கிடந்தே தூங்கு. இதுகாறும் அமைதி காத்து கவிதை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.